தமிழக சட்டசபை தேர்தலுக்கு 7 மாதங்களே இருப்பதால் திமுக அரசின் மீதான குற்றச்சாட்டுகளை மக்களிடம் தெரிவிப்பதுடன் மத்திய அரசின் திட்டங்களை பொதுவெளியில் சேர்க்கும் பணியில் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalaiயை கட்சி மேலிடம் ஈடுபடுத்தியுள்ளது. அதை கனகச்சிதமாக செய்து வரும் annamalai தொடர்ந்து திமுகவின் முகத்திரையை கிழித்துக் கொண்டிருக்கிறார். அந்த வேளையில் annamalai தமிழகத்தில் தூய்மை பணியாளர்கள் உயிரிழக்கும் சம்பவங்கள் அதிகரித்து வருவதை குறித்து கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்ட பதிவில், மாநில அரசு தூய்மை பணியாளர்களுக்கான பாதுகாப்பு உபகரணங்களை வழங்குவதில் முழுமையாக தவறிவிட்டதாக அவர் கூறியுள்ளார். குறிப்பாக முதலமைச்சர் mkstalin அவர்களின் சொந்த தொகுதியான சென்னை கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் இடம்பெற்ற சமீபத்திய ஒரு விபத்து இதற்கு எடுத்துக்காட்டாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த பதிவின் விவரங்களுக்கு ஏற்ப, திருப்பதி நகர் முதல் பிரதான சாலையில் கழிவுநீர் கால்வாயை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த ஒப்பந்த அடிப்படையிலான தூய்மை பணியாளர் குப்பன் விஷவாயு தாக்கி உயிரிழந்தார். இதே சமயத்தில் அவருடன் பணியில் இருந்த சங்கர் மற்றும் ஹரிகரன் ஆகியோர் தீவிர நிலைமையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் மாநிலம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. annamalai மேலும் குறிப்பிட்டதாவது, இதற்கு முன்பாகவே திருச்சி மாவட்டத்தின் திருவெறும்பூரில் 3 தூய்மை பணியாளர்கள் உயிரிழந்த சம்பவமானது நடந்துள்ளது. அந்த சம்பவத்திலிருந்து இன்னும் 10 நாட்களும் ஆகாத நிலையில் மீண்டும் இதே போன்ற ஒரு விபத்து முதலமைச்சர் அவர்களின் சொந்த தொகுதியில் நிகழ்ந்திருப்பது மிகுந்த வேதனையும் வருத்தத்தையும் அதிர்ச்சியையும் அளிக்கிறது என அவர் கூறியுள்ளார். நாட்டிலேயே தூய்மை பணியாளர்கள் உயிரிழப்பு அதிகமாக உள்ள மாநிலம் தமிழகமே. இதற்கு காரணம் திமுக அரசு தூய்மை பணியாளர்களுக்கு தேவையான பாதுகாப்பு உபகரணங்களை வழங்குவதில் கடமையாற்றவில்லை என்பதே என அவர் கடுமையாக விமர்சித்துள்ளார். மேலும் இந்த மரணங்களை விபத்து என்று அழைப்பது பொருந்தாது. இது தொடர்ந்து நடைபெறும் மனித உயிர் பறிக்கும் அலட்சியத்தால் உருவான கொலை என கருதப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். annamalaiயின் இந்த கருத்துக்கள் சமூக வலைத்தளங்களில் பரவலாக பகிரப்பட்டு மாநில அரசின் பொறுப்பின்மை குறித்து புதிய விவாதத்தையும் எதிர்ப்பையும் கிளப்பியுள்ளன. பலர் தூய்மை பணியாளர்களின் பாதுகாப்பு மற்றும் மனிதநேய அடிப்படை உரிமைகள் குறித்து மீண்டும் அரசின் கவனத்தை ஈர்க்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக கருத்து தெரிவித்து வருகின்றனர்.